Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். தொடர்ச்சியான வீடியோக்கள் மற்றும் உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகள் மூலமாக நம்மளுடைய சேனல் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நிலைக்கு சென்றிருக்குது. ஒரு திருமணத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிற ஆண்களுக்கும் சரி, அல்லது திருமண வாழ்க்கைக்குள்ள போன ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சரி, அவங்களுடைய இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும், புது புது அனுபவங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறத எப்படி கற்றுக்கணும், விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல நாம் ரொம்ப நாகரீகமாகவும் அதே நேரத்தில் சரியானதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை வந்து எல்லாரும் பார்க்கறது அப்படின்னுட்டு இல்லாமல், இதை செய்தால் உங்களுக்கு நிச்சயம் பலன் உண்டு. இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா அதை செஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலன்கள் உண்டு. அந்த மாதிரியான விஷயத்தை தான் நாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இதை பற்றி பேச ஆட்கள் ரொம்ப குறைவு. மற்ற சமாச்சாரங்களை பற்றி பேசுவோம், பட் இந்த இல்லறம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசக்கூடிய நபர்களும் ரொம்ப குறைவு. அப்படியே பேசினா கூட, நான் எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்ட பேர் வந்து தங்களோட சுயலாபத்துக்காக தான் பயன்படுத்திக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணுங்க, இதை யூஸ் பண்ணுங்க, எங்கிட்ட வந்து இதை வாங்குங்க அதை வாங்குங்க அப்படின்னுட்டு. நம்பகத்தன்மை வாய்ந்த பொருட்கள் இருக்குது, மருத்துவங்கள் இருக்குது, நான் இல்லைங்கள. பட் சில போலிகளும் இதில் இருக்கிறாங்க. உண்மையா ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தீர்வு தேடி போறதுல தப்பு இல்லை. பட் ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஒன்றுக்கு தீர்வு தேடி போகிறதும் அதுக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவீடு பண்ணுவதும் தப்பு தானே. அதனால் உண்மையான விஷயங்களை, சரியான விஷயங்களை நாம் இப்போ நம்ம பதிவுகள் மூலமாக தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ ஆதரவு. அந்த விதத்தில் ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த நீண்ட நேர இல்லறத்தை அனுபவிக்க வேண்டும் என விருப்பம் இருந்தால் அவங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு எளிமையான மருத்துவத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ பதிவை முழுமையாக பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பயனினை அடையுங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கும்போது நான் சொல்கிற பதில் எதுவுமே செய்ய வேண்டான்னு சொல்லுவேன். அதாவது நீண்ட நேரம் என்னுடைய துணையோடு நான் ஹாப்பியாக இருக்கணுங்க, அதுக்கு என்னங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லுவோம். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களால் அதிக நேரம் நல்லா திருப்திகரமாக இருக்க முடியும். சொல்லி தெரிவது இல்லை மன்மத கலை அப்படின்னு சொல்லுவோம். மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. It's all recorded, it's all by record. உங்களுக்கு எல்லாமே அந்தந்த பருவத்துக்கு என்னென்ன நடக்கணுங்கிறத ரெக்கார்டாகி இருக்குது. ஒரு மாங்காய் இருக்குது, அதை வந்து கடிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு இங்கே எச்சு ஊறுது. எப்படி எச்சு ஊறுது? யாராவது சொல்லி கொடுத்தாங்களா மாங்காய் கடிச்சா எச்சு ஊறணும்? It's emotional. சிரிக்க யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? சிரின்னு சொன்னாங்களா? அழுன்னு சொன்னாங்களா? கோவப்படுன்னு சொன்னாங்களா? பிறக்கும் போதே இப்போ ஒரு பிறந்த ஆறு மாத குழந்தை கோவப்படுதுங்க. ஆறே மாசம்தான் ஆகுது, அது நடக்க கூட இல்லை, குப்புற கூட போடல, அது கோவப்படுது. ஏதாவது கொஞ்சம் பேசினா எட்டு எட்டு உதைக்குது. ஒரு வயசு குழந்தை அவ்வளோ ஆத்திரப்படுது, ரெண்டு வயசு குழந்தை அவ்வளோ ஹாப்பியா சிரிக்குது. இப்படி இந்த உணர்வுகள் வந்து நம்மளுடைய ஜீன்லயே கலந்த ஒன்று. கோபம், மகிழ்ச்சி, ஆச்சரியம், இந்த மாதிரியான பல உணர்வுகள் நம்மளுடைய உடம்புல it's be recorded. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு உணர்வு. மனிதன் மட்டுமல்லங்க, எல்லா உயிரினங்களுமே இந்த உலகத்துல படைக்கப்பட்டதின் முக்கியமான நோக்கம் இனப்பெருக்கத்துக்கு தான். நம்ம ஏன் நம்ம இன்னைக்கு நாம படிச்சுட்டோம், பெரிய லெவல்ல போஸ்டிங்க்கு போயிட்டோம், நாம வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கிறோம், கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, எவ்வளவோ வளர்ச்சிகள் இன்னைக்கு இருந்தாலும் கூட மனிதனினுடைய முக்கிய நோக்கம் என்ன? இனப்பெருக்கம்ங்கிற விஷயம்தான். எல்லா உயிரினங்களுக்குமே இது பொதுவானது. ஏன்னா இனப்பெருக்கம் தடைபட்டுடுச்சு அப்படின்னா அந்த ஜீவன் அழிவின் விளிம்புக்கு போயிடும். நம்ம எவ்வளோதான் பேசினாலும் அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு குறிப்பிட்ட அந்த வாலிபத்துல அந்த இனப்பெருக்கம்ங்கிற விஷயத்துக்குள்ள வந்துதான் ஆகணும். அப்போ இப்போ உறவுங்கிறது வச்சுதான் ஆகணும். அப்போ அந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுல தவறு ஒன்றும் இல்லை. அதே நேரத்துல ஆண்களுக்கு அதே மாதிரி பெண்களுக்கு இதை பற்றின வீண் அச்சமும் தேவையில்லை. ஏன்னா ஒரு எதிர்பாலினத்தை பார்க்கும்போது ஆணுக்கு பெண்ணுக்கும் பெண்ணுக்கு ஆணுக்கும் இப்படி எதிர்பாலினத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாலும் பார்த்தீங்கன்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியும், பயமும் உங்களுக்கு வேண்டாம், பதட்டமும் வேண்டாம். என்ன அங்கு நடக்க வேண்டுமோ அது தாராளமாக நன்முறையிலே நடக்கும். சமீபத்துல கூட ஒரு ஒரு பையன் கேட்டாரு, எனக்கு இன்னும் ஒரு ஆறு மாசத்துல கல்யாணங்க, ஏதாவது உணவு இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எதுவும் இல்லை, நீ உட்காந்து லேகியம் கிண்டிக்கிட்டு இருக்காத தம்பி, நீ எப்பயும் போல இரு, எப்பயும் போல சாப்பிடு, ஹாப்பியா இரு. நீ இப்ப என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியோ அதையே சாப்பிடு. ஏன்னா நம்மளுடைய இந்தியர்களின் உணவு மாதிரியான ஒரு தரமான ஆரோக்கியமான உணவு எதுவுமே கிடையாது. குறிப்பா நம்மளுடைய தென்னாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் வந்துட்டோம்னாவே நம்மளுடைய நம்மளோட தமிழ்நாட்டு ஃபுட்டு, ஆந்திரா, கேரளா எல்லாமே வச்சுக்கலாம். நம்ம உதாரணத்துக்கு நம்மளோட தமிழ்நாடு ஃபுட்டை நான் it's best food in the வேர்ல்டுன்னு சொல்லுவேன். உலகத்திலேயே சிறந்த உணவு நம்மளுடைய தமிழர்களின் உணவு. எல்லா சத்துமே இருக்கு. என்ன சத்து இல்லை? அரிசி சாதம் நம்மளுடைய பிரதான உணவு. அரிசிங்கிறது கார்போஹைட்ரேட். ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு உடம்புல எனர்ஜியை வச்சுக்கிறதுக்கு உண்டான விஷயம் அதுல இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க கார்போஹைட்ரேட்டை அவாய்ட் பண்ணுங்கிறாங்க, அரிசி சாப்பிடாதீங்கிறாங்க. எப்படிங்க அவாய்ட் பண்ண முடியும்? கார்போஹைட்ரேட்டுங்கிறது நீண்ட நேரம் உடலுக்கு சத்துனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? சாப்பாடு சாப்பிட்றது தப்பு இல்லை, எந்த அளவு சாப்பிட்றீங்கிறது தான் தப்பு, சரிங்களா? இப்போ ஒரு நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம்னா சோறுங்கிறது கார்போஹைட்ரேட்டு, அதுல ஊத்துற அந்த பருப்பு குழம்பு, ஏதாவது ஒரு குழம்பு, துவரம் போடலாம், அவரை போடலாம், மொச்சை எதுனாலும் ஒரு தால் குழம்பு நம்ம வீட்டில் இருக்கும், பருப்பு போட்ட ஒரு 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 குழம்பு இருக்கும் கண்டிப்பாலும். இது எதுக்கு? புரோட்டீன். அதாவது பருப்புல புரோட்டீன் இருக்கு, கார்போஹைட்ரேட்ல புரோட்டீன் போடுறோம். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் ஊறுகாய் வைக்கிறோம், அயோடின், ரிச் அயோடின். ஊறுகாங்கிறது ஒரு ரிச் அயோடின், எந்த அளவு எடுத்துக்கிறீங்கிறது முக்கியம். பொரியல் வைக்கிறீங்க, விட்டமின்ஸ், ஓகேங்களா? பொரியல்ல எல்லா சத்துமே இருக்கு, என்னென்ன சத்து தேவையோ எல்லாமே. தினம் ஒரு ஒரு பொரியல் ரெண்டு பொரியல் சாப்பிட்றோம். அதுக்கு சுவைக்கு நெய் ஊத்துறோம், குட் கொலஸ்ட்ரால். நெய்ங்கிறது கார்போஹைட்ரேட்டை விட ரிச்சானது கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால், சரிங்களா? அதனால நல்ல எனர்ஜி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நெய் ஊத்துறோம். அதே மாதிரி அந்த நெய் சாப்பிட்டா அந்த சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே சரியா செமிச்சு கழிவுகளா நீட்டா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாம வெளியேறிடும். அதுக்காக நெய் சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். இனிப்பு சாப்பிட்றோம். இனிப்பு என்னங்க பண்ணும்? சாப்பிட்ட சாப்பாடை செமிக்க வைக்கும், அஜீரண கோளாறை தடுக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏன் ஸ்வீட் சாப்பிட சொல்றாங்க? இனிப்புக்கு அந்த சக்தி இருக்கு.
சரிங்களா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய உணவுகள் மாதிரி ஒரு தரமான நீட்டான உணவு, சத்தான உணவு எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் த ஆதி தமிழர்கள் தினம் ஒரு கீரையை சாப்பிட்டாங்க, தினம் ஒரு கீரையை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம கீரை சாப்பிட்றதையே ஒரு ஒரு அன்ஹெல்த்தின்னு எடுத்தா கூட பரவாயில்ல, கௌரவ குறைச்சலா எடுக்கிறாங்க. இன்னைக்கு என்னங்க குழம்பு? கீரை குழம்பு. ஐ, கீரை குழம்பா? என்னங்க இது? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஒரு ஆண் பிள்ளை உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா, அது உங்க வீட்டில் ஆண் பிள்ளை இருக்கிறான் அப்படின்னு சொன்னா முருங்கை மரம் வச்சிடணும். எப்படிங்க? முருங்கை மரம் வச்சிடணும். ஒரு குடும்பத்துல நோயே வரக்கூடாதுங்க. டாக்டர்கிட்டயே நாங்க போகக்கூடாதுங்க. ஒரு முருங்கை மரம் தான் நீங்க டாக்டர்கிட்டயே போக மாட்டீங்க. நான் உறுதியா சொல்லுவேன் அதை. கீரைகளின் அரசன்னே நான் சொல்லுவேன் முருங்கைக்கீரைய. நீங்க ஒரு நிமிஷம் எத்தனையோ விஷயத்துக்கு நேரத்தை செலவு பண்றீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உட்கார்ந்து இந்த முருங்கைக்கீரை பொடியினோட பயன்கள் என்ன, அல்லது முருங்கைக்கீரையினோட பயன் என்ன, முருங்கைக்காயோட பயன் என்ன, முருங்கை பூவோட பயன் என்னன்னு கொஞ்சம் பாருங்க. இந்த முருங்கைக்கீரை பொடி எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு, அதுல எவ்வளவு பணம் புரளுது, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒரு முருங்கைக்கீரை வளர்க்கணும்னு சொன்னேன், அதாவது முருங்கை மரம் வளர்க்கணும்னு சொன்னேன். இந்த கீரைகளை பறிச்சு நல்லா காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி இந்த பொடியை நாம குழம்புகளில் சேர்க்கலாம், பொரியல்களில் சேர்க்கலாம், அவியல்களில் சேர்க்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் சேர்த்தா அவ்வளவு நன்மை, குடும்பத்துக்கே தேவையான அத்தனை சத்தும் கிடைக்கும். சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, முருங்கைக்கீரை சமைக்கும் போது மட்டும்தான் அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதை பொடி பண்ணி வச்சுட்டு எல்லா உணவுகள்லையும் சும்மா ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா it's too healthy, it's too healthy. சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா முருங்கைக்கீரையை சாப்பிட்றத முருங்கைக்கீரை பொடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய பலன் பல்மடங்கு. எதையுமே ஒரு ஒரு விஷயத்த பொடியாக சூரணமாக்கி சாப்பிடும்போது பலன்கள் ஏராளம். அதனால நான் சொல்கிறேன். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முருங்கைக்கீரைங்கிறது ஒரு வரம். ஒரு ஆண் வந்து தொடர்ச்சியாக அந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டுட்டு வரான் அப்படின்னா நான் சொல்லுவேன், உனக்கு கல்யாணமாக போகுதா, இன்னும் ஒரு மாதம் இருக்கா, இந்த ஒரு மாசத்துல டெய்லி சும்மா சின்ன கப்பில், ரொம்ப ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. கீரை சாப்பிட சொல்லிட்டாங்கன்ட்டு முருங்கைக்கீரை மரத்தையே ஒடிச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. சும்மா ஒரு கப்பு. ஏன்னா முருங்கைக்கீரையில் ரிச்சு அயன் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, நார்ச்சத்து நிறையா இருக்கு. இது என்ன பண்ணும்னா அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ நைட்டில் முருங்கைக்கீரை சாப்பிட்றத டூ அவாய்ட் பண்ணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, முருங்கைக்கீரை வந்து காலை மதியத்தில் சாப்பிடலாம், தப்பு இல்லை.
இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் வந்து உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும்போது it's two healthy. உங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுதுன்னா ரெகுலர் பண்ணிக்கோங்க, முருங்கைக்கீரை டெய்லி எடுத்துக்கோங்க. ஒரு உணவு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு ரிச்சான ஒரு பிளான் போடணும் அப்படின்னா முருங்கைக்கீரையை சாப்பிட்டு உங்களுடைய பிளானை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதே நேரத்தில் ஆண் வந்து இந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கைகளை பற்றியும் அதனுடைய அந்த அந்த போய் கருமுட்டையை அடைஞ்சு எனக்கு குழந்தை பிறகு இதெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உயிரணுக்கள் குறைபாடு இருக்குன்னு நினைக்கிறாங்க, என்னென்னமோ நினைக்கிறாங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உயிரணுக்கள் வந்து ஒருத்தருக்கு இல்லாமல் போகிறது, மடிந்து போகிறது, சிலருக்கு அந்த உற்பத்தி இல்லாத போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறையான ஆய்வுகளுக்கு பிறகே தெரிய வரும். நீங்கள் ஒரு ஆய்வு கூடத்துக்கு போய் ஒரு டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வருமே தவிர, நாம் சுயமான எந்த பரிசோதனைகளும் அதற்கு தீர்வு அல்ல. என்ன சொல்ல போனால் பல ஆண்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எனக்கு தண்ணி மாதிரி வருதுங்க, ஸோ அதில் உயிரணுக்களே இருக்காதுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், தண்ணி மாதிரி வந்தால் அதில் உயிரணுக்களே இல்லைன்ட்டு உங்களுக்கு யார் சாமி சொன்னா அப்படின்னா, இல்லைங்க நாமளே சொல்கிறோம், அது கெட்டியாக இருந்தால் தாங்க அதில் இருக்கும் அப்படின்னு இவங்களே சொல்கிறாங்க. கெட்டியாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த கெட்டித்தன்மையும் அந்த வெண்மைத்தன்மை. சில பேருக்கு பாருங்க வெள்ளையாக இருக்காது, ரொம்ப டார்க் வெள்ளையாக இருக்காது, ரொம்ப ல ரொம்ப லைட்டாக சலசலன்னு வாட்டர் மாதிரி தான் இருக்கும். அதை கூட பார்த்து பயந்துக்குவாங்க. அதுவும் நார்மல் தான். ஏன்னா அதுக்கு நிறத்தையும் அதற்கு ஒரு கெட்டித்தன்மையும் கொடுக்கறது ஒரு மாவு பொருள். அந்த மாவு பொருளுடைய ப்ரொடியூஸ் சில பேருக்கு நல்லா இருக்கும், சில பேருக்கு குறையும், சில பேருக்கு சில நாட்களில் குறையும், சில சமயங்களில் குறையும். ஸோ இதை வந்து நீங்கள் பெரிய அளவில் மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஐயோ என்னங்க இப்படி அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ நீங்கள் சுயமான பரிசோதனை செஞ்சு எதையும் தயவு செஞ்சு முடிவு பண்ணாதீங்க. ஒரு ஒரு தரமான மருத்துவரை பாருங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போங்க. உங்களுக்கு அவரோட பரிந்துரைப்படி ஆய்வுக்கூடங்களுக்கு போங்க, செக் பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தா என்ன கேட்டால் இந்த நரம்பு தளர்வு, ஆண்மை குறைவு, உயிரணுக்கள் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் வந்து தொண்ணூறு சதவீதம் ஆண்களுக்கு வர வாய்ப்பு இல்லைங்க. மேக்சிமம் வாய்ப்பு இல்லை. அது நீங்கள் அடுத்தது கேட்கலாம், இது வந்து பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்கா? அவங்களுடைய கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இர்ரெகுலர் இருக்கலாம், இது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக பெண்களோட ப்ராசஸ் ரொம்ப அதிகம், ஆண்களுக்கு ரொம்ப கம்மி. ஆண்களுடைய அந்த ஒரு திரவம், உயிரணுக்கள் இவ்வளோதான், அங்கே வேலையே அது மட்டும்தான், வேற அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
கர்ப்பப்பை இருக்கு, அதோட வாய்ப்பகுதி இருக்கு, கருமுட்டைகள் இருக்கு, அது உள்ள வந்து அந்த பம்பு மாதிரி அமைப்பு இழுக்கிறது இருக்கு, கருமுட்டையை உடைச்சிட்டு போற அளவுக்கு தரமா இருக்கணும், கரு வளர்ற அளவுக்கு கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்கு. தைராய்டு இருக்குது, உடல் பருமன் இருக்குது பெண்களுக்கு. உடல் அதாவது பெண்களுக்கு உடல் பருமன் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்றது அவங்களுடைய அந்த ஒரு இனப்பெருக்க விஷயத்தை தான். அதாவது குழந்தை பிறக்கிறது காம்ப்ளிகேட்டட் ஆகுது ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இருக்கு உள்ள. பட் ஆண்களுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஆண்களுக்கு ஒன்னே ஒண்ணு, உயிரணுக்களின் குறைபாடு, அது மட்டும்தான். சில பேருக்கு எழுச்சி குறைபாடு இருக்குதும்பாங்க, நீளம் கம்மியா இருக்கு அப்படிம்பாங்க, அதே மாதிரி எனக்கு நீண்ட நேரம் செய்ய முடியல அப்படிம்பாங்க. இதெல்லாம் மைண்ட் ரிலேட்டடான பிரச்சனைகள். நீண்ட நேரம் செய்ய முடியலம்பாரு, எவ்வளோ நேரங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்பேன். அரை மணி நேரம் பாரு. அரை மணி நேரம் போதாதாம்பேன். சரிங்களா? It's too normal. அரை மணி நேரம்ங்கிறதே அதிகம். நீங்க ஒரு பதினைந்து நிமிடம், பெண்ணுக்கு உச்சமடைய பதினாலு நிமிடம் தேவைப்படுது, ஆணுக்கு ஒரு நாலுல இருந்து ஏழு நிமிஷம் தேவைப்படுது. ஸோ ஒரு ஒரு பதினாலு நிமிஷம், ஒரு ஒரு கால் மணி நேரம் திருப்திகரமா நீங்க இருந்து ரெண்டு பேரும் உச்சத்தை அனுபவிச்சவே it's two normal. நீங்க அரை மணி நேரம் செய்யணும், ஒரு மணி நேரம் செய்யணும், இரவு முழுவதும் செய்யணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. சரிங்களா? போட்டு நீங்க குழப்பிக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து ஆஹ் இன்னொரு ஒரு ரிச் ஃபுட் அப்படிங்கும்போது செவ்வாழை பழத்தை நான் சொல்லுவேன். செவ்வாழை பழத்தை நான் சொல்லுவேன். திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னா தினம் ஒரு செவ்வாழை பழம் எடுத்துக்கோங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, தினம் ஒரு செவ்வாழை பழம். இது எதுக்காக எடுக்க சொல்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து செவ்வாழைப்பழம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் பியூரிஃபை ஆகும், ரத்தத்துல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கும், ரத்தம் நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர்ல இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரத்தம் நல்லா ஒரு ஒரு வேகமாக ஃபோர்ஸாக இயங்கும். So it's too good. சரிங்களா? அதனால புதிதாக திருமணம் ஆனவங்க சரி, திருமணத்துக்கு தயாராகிட்டு இருக்கவங்க தினம் ஒரு செவ்வாழை எடுத்துக்கலாம். எப்பங்க சாப்பிட்லாம்? இரவுல சாப்பிட்லாம், காலை சாப்பிட்லாம், எப்போனாலும் சாப்பிட்லாம். நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இதை ஆண்கள் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீர்முள்ளி விதை அப்படின்னுட்டு நாட்டு மருந்து கடையில விற்குங்க. பேர் நீர்முள்ளி விதை அப்படின்னுட்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா தண்ணியில மஞ்சத்தூளை கலந்து அதில் இந்த நீர்மூழ்கி விதையை போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்க, அந்த மஞ்சத்தூள் நல்லா சுருண்டு வரும். ஏன்னா தண்ணியில் கரைந்த பொடியையும் மறுபடியும் திடமாக்கிற சக்தி இந்த நீர்முள்ளி விதைகளுக்கு உண்டு.
சரிங்களா? ஸோ அந்த நீர்மூழ்கி விதைக்கு உண்டான சக்தி அதுதான். நீர்த்து போனதையும் கட்டியாக்குற தன்மை இந்த நீர்மூழ்கி விதைகளுக்கு இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. நீர்மூழ்கி விதைகள் வந்து சித்த மருத்துவத்துல சில சூரணங்கள் தயார் பண்றதுக்கும் சில லேகியங்கள் தயார் பண்றதுக்கும் முக்கியமா ஆண்மை அதிகரிக்க தேவைப்படுற சில விஷயங்களை செய்யறதுக்கும் சில சில மருந்துகளை செய்யறதுக்கு இந்த நீர்மூழ்கி விதைகள் பயன்படுத்தப்படுது. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நீர்மூழ்கி விதைகளை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இந்த செவ்வாழை பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த செவ்வாழை பழத்தை நல்லா எடுத்துட்டு சென்டரில் ஒரு வெட்டு வெட்டிட்டு ரெண்டா பிளந்துட்டு அதில் அந்த வெள்ளை பகுதியில் அந்த நீர்மூழ்கி விதைகளை அப்படியே தூவி விடுங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களோட கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேதாப்புல எடுத்தீங்கன்னா எவ்வளோ நீர்மூழ்கி விதைகள் வருதோ அவ்வளோதான். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு குறைவாக தான் இருக்கணும். இது ஒரு மருத்துவ பரிசோதனை, சாரி, ஒரு சித்த மருத்துவரை அணுகி அவரோட ஆலோசனைக்கு பிறகு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் எவ்வளோ சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா உடலினோட தன்மைக்கு பெரியதாக இருக்கு. ஒரு சிட்டிகை, இது வந்து ஒரு சிட்டிகை. நாம் வந்து உப்புத்தூள் போடுவோம் இல்லையா, நம்மளோட கையில் அந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து கொஞ்சம் உப்புத்தூள் எடுத்து போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு சும்மா லைட்டாக எடுத்து அந்த அந்த செவ்வாழை பழத்தில் அப்படியே சென்டரில் தூவிட்டு அப்படியே மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கட்டிட்டு ஒரு கயிறு போட்டு கட்டிட்டு அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு இரவு ஃபுல்லாக அப்படியே விட்டுடுங்க. Don't disturbed. அடுத்த நாள் காலையில் அந்த நீர்மூழ்கி விதைகள் அந்த செவ்வாழை ப பழத்தோடு சேர்த்து நல்லா ஊறி இருக்கும். ஸோ அந்த செவ்வாழை பழ தோலை எடுத்துட்டு அந்த பழத்தை அப்படியே ராவா உள்ள சாப்பிடுங்க, விதையோடு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு அற்புதமான பலன்கள் கிடைக்கும், அவ்வளவு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்க ஈடுபடலாம். நீர்த்து போனதும் திடமாகும். உடலுக்கு ஒரு ஆண்மை பலம், உடலுக்கு ஒரு சக்தி, உடலுக்கு ஒரு வனப்பு, உடலுக்கு ஒரு திடம், இது எல்லாமே கிடைக்கும். செவ்வாழை பழத்தை இப்படி சாப்பிடணும். இது வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் தான் சாப்பிடணும். இந்த மாதிரி செவ்வாழை பழம் நார்மலாக சாப்பிட்றீங்கன்னா டெய்லி சாப்பிட்லாம். இந்த மாதிரி மெடிசனில் சாப்பிடணும்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும் ஆண்கள். சரிங்களா? மற்றபடி நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருங்க. எந்த மாதிரி சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரியே சாப்பிடுங்க. இப்படிதான் சாப்பிடணும் அப்படிதான் சாப்பிடணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. உங்களுக்கு திருமணம் ஆக போகுதுன்னா ஃபர்ஸ்ட் திங்க் வந்து ஒரு கீரை, அதான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்திக்கோங்க, ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மற்றபடி இந்த செவ்வாழைப்பழம் டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ற செவ்வாழைப்பழம், இந்த நீர்மூழ்கி விதை வச்சு சாப்பிட்றது வீக்லி டுவைஸ் சாப்பிட்லாம். மற்றபடி நீங்கள் எதுவுமே போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு அச்சம் இருந்ததுன்னா மருத்துவரை தரமான அதற்கென்று இருக்கிற குவாலிஃபைட் டாக்டர்ஸை பார்த்துட்டு அவங்களோட ஆலோசனை பிறகு ஒரு லேப் டெஸ்ட் பண்ணிட்டு அப்படி நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.